அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு update. ஓகே, ஒரு தரமான ஒரு அப்டேட்டும் கூட. நாளைக்கு வந்து சூப்பர் ஸ்டாருக்கான காம்படிஷன் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? அது சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு update. அதுலேயும் எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஓகே, அதுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு update. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற KRISHOBA ACADEMY golden star. ஓகேங்களா? ஸோ கோல்டன் ஸ்டாருக்கான ஒரு முக்கியமான ஒரு update. அதுக்கடுத்த வாரம் நடக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டாருக்கான ஒரு update. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த வாரம் நடக்கக்கூடிய அது என்ன ஸ்டாருன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதை வந்து நாங்கள் அப்போ சொல்கிறோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் கோல்டன் ஸ்டார், அதுக்கு அடுத்த வாரம் டைமண்ட் ஸ்டார், அதுக்கு அடுத்த வாரம் பிளாட்டினம் ஸ்டார் கூட வைக்கலாம். ஓகேங்களா? அது வந்து ராஜு சார் தான் ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க என்ன பேர் வைக்கணும் அப்படின்ட்டு. ஓகே, <clears throat> அதுக்கு முன்னாடி களம் இறங்க போகும் நமது படை அப்படின்னு போட்டிருப்பேன். நமது படைனா யார்? வேறு இல்லை, நம்ம டீம் தான். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம டீம் வந்து களம் இறங்கிட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து நம்ம டீம் அதுக்கு முன்னாடி வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் நம்ம இந்த பிப்ரவரியிலேருந்து கடைசி ஒரு நாலு மாதம் தரமாக இறங்க போகிறோம் அப்படின்னு நம்ம முன்னாடி ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதன்படி இறங்கியாச்சு. எல்லாருமே அவங்கவுங்களுடைய பார்ட் ஆஃப் ஒர்க்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தேவையானது ரொம்ப பயனுள்ள வகையில் வந்து பக்காவாக வந்து கொடுத்துட்ருக்கோம். <clears throat> நாளைக்கு சூப்பர் ஸ்டாருக்கான காம்படிஷன் நடக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதில் அந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷனில் நான் மேக்ஸ் வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ மேக்ஸ் மட்டும் அந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷனில் இந்த இதுக்கு வந்து பார்த்தோன்னா கிடையாது. <clears throat> இது வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து தமிழ் ஓவரால் ஃபுல்லாக இருக்கும். எக்கனாமிக்ஸில் அந்த ரெண்டு லெசன் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இலக்கணம் ஒன்று டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? இது இருக்கும். <clears throat> இந்த மூணுமே கம்பல்சரி இருக்கும். அப்புறம் திருக்குறள், திருக்குறள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெண்டு அதிகாரம். மேக்ஸ் மட்டும் இந்த தடவை கிடையாது, அடுத்த இதில் இருக்கும். <clears throat> ஏன்னா நமக்கு கிடைச்சது நாலு நாள் தான் அப்படிங்கிறனால இந்த நாலு நாளுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேக்ஸை வந்து கலந்து கொடுக்குறத விட ஒரு டாப்பிக்காக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. <clears throat> அப்போ ஒரு டாப்பிக்காக கொடுக்கும்போது அடுத்த காம்படிஷனில் நம்ம வந்து முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவோம். ஏன்னா இது சடனாக தான் நம்ம வந்து இந்த சூப்பர் ஸ்டாரோடைய காம்படிஷன் வந்து பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்தோம். திங்கக்கிழமை கிட்ட தான் கொடுத்தோம் நம்ம. அப்போ அந்த நாலு நாளில் என்ன பண்ண முடியுமோ <clears throat> அதுதான் வந்து பண்ண முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்த வாரம் வந்து சூப்பர் ஸ்டார், அதே சூப்பர் ஸ்டாரோட நேமில் நடக்காது. ஓகேங்களா? கோல்டன் ஸ்டார் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். அந்த கோல்டன் ஸ்டாரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு உண்டான போர்ஷன் எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு நம்ம அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுப்போம். அதாவது நாளைக்கு <clears throat> காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வந்து பார்த்தோன்னா கோல்டன் ஸ்டாருக்கான இது என்ன, போர்ஷன் என்ன, சிலபஸ் என்ன, நீங்கள் என்ன க ப படிக்கணும் அப்படிங்கிறது நம்ம கொடுப்போம். அதுவும் அதுக்கு அடுத்த வாரம் நடக்கக்கூடிய அது அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் அந்த டெஸ்ட் நடக்கும். அப்போ எவரி ஃப்ரைடே உங்களுக்கு super star, golden star, diamond star, platinum star, அந்த மாதிரி ஸ்டார் வந்து ஒரு பெரிய ஸ்டாருக்கான போட்டி வந்து பார்த்தோன்னா எவ்ரி வீக் உங்களுக்கு ஃப்ரைடே ஃப்ரைடே நடக்கும். அப்போ அந்த வீக் டேஸில் என்ன நடக்கும்னா, அந்த வீக் டேஸில் அந்த பெரிய ஸ்டார், அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அடுத்த வாரம் கோல்டன் ஸ்டார் நடக்குதுன்னா அந்த கோல்டன் ஸ்டாருக்கான போட்டிக்கு தகுந்த பாடங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் நம்ம பண்ண வைப்போம். <clears throat> அந்த வாரம் ஃபுல்லாகவே அதை ப்ராக்டிஸ் பண்ண வைப்போம். ஓகேங்களா? இது நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி முடிச்ச ஸ்கெடியூலுக்கு நீங்கள் ஒரு ரிவிஷனாக வந்து பக்காவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்குண்டான போர்ஷன் வந்து நாளைக்கு நம்ம கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நாளைக்கு நான் வந்து கோல்டன் ஸ்டார், அதுக்கு அடுத்த வாரத்துக்கான கோல்டன் ஸ்டாருக்கு நான் அனௌன்ஸ் பண்ண கொடுக்கும்போது மேக்ஸை நான் என்ன பண்ணினா ஒரு டாப்பிக்காக கொடுத்துருவேன். <clears throat> இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவன் வந்து இப்போ டைம் ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் நான் கொடுக்குறேன்னா, அப்போ அந்த ஹெச்சிஎஃப் எல்சிஎம் அப்படிங்கிறது தான் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் பார்ப்பீங்க. அது உங்களுக்கு என்னென்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஜாலி மேக்ஸ்ன்னு ஒரு கான்செப்ட் நம்ம கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அதனுடைய அடிப்படையிலையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு சம்மும் ஒவ்வொரு மாடல் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஜாலியாக ஃபன்னாக வந்து கொடுக்க போகிறோம். <clears throat> அது அந்த வாரம் ஃபுல்லாகவே அந்த ஒரு டாபிக் ரிலேட்டடாக மட்டும்தான் இருக்கும். ஒரே வீடியோவாக இல்லாமல் அப்பப்போ ஒரு ரெண்டு மாடல் மூணு மாடல் அப்படின்ட்டு நம்ம அந்த வாரம் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் அதை எல்லாமே அந்த மா அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. அதாவது ரீசெண்டாக எப்படி கேள்வி கேட்குறாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டாங்க, ஏ டு இசட் நீங்கள் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸ்கூல் புக்கில் எப்படிலாம் இருக்குது, அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்போ அந்த வாரம் ஃபுல்லாக ஒரு டாப்பிக்கை நீங்கள் முடித்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்து இந்த தடவை நான் வந்து கொடுக்கல. வெறும் பத்து சம்முங்கும் போது ஒரு டாப்பிக்கை பத்து சம்முக்குள்ளே முடிக்கவும் முடியாது, கலந்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கரெக்டாக ஃப்ளோவாக இருக்காது அப்படிங்கிறனால தான் ஸோ மேக்ஸ் நான் காலையில் தான் டிசைட் பண்ணோம். ஸோ வேண்டாம், மேக்ஸ் மட்டும் இந்த தடவை விட்டுட்டு அடுத்த இதில் வந்து மேக்ஸ் இன்க்ளூட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். கிளியராக புரிஞ்சுங்களா? <clears throat> So உங்களுக்கு இப்போ நாளைக்கு சூப்பர் ஸ்டார் காம்படிஷனில் மேக்ஸ் தவிர்த்து மீதி இருக்கிற எல்லா போர்ஷனும் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்கெடியூல்லையுமே, அதாவது ஒவ்வொரு ஃப்ரைடே நடக்கக்கூடிய அந்த காம்படிஷனில் உங்களுக்கு <clears throat> portion கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்குன்னு என்ன அர்த்தம்? ஒரு ரெண்டு ஜிகே லெசன் மூணு ஜிகே லெசனாக மாறும். பட் தமிழ் வந்து ஆஸ் யூஸ்வல் சேம் தான், அதில் மாற்றம் கிடையாது. ஓகேங்களா? தமிழ் வந்து எப்பவும் போல் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இப்போ எப்படி சிக்ஸ்த்து கொடுக்குமோ அடுத்து செவன்த் இருக்கும். அடுத்து போக போக கொஞ்சம் கம்மி பண்ணுவோம், ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேக்ஸுங்கிறது ஒரு டாப்பிக்காக கொடுப்போம், அதுவும் உங்களுக்கு அந்த வாரம் ப்ராக்டிஸ் பண்ண வைப்போம். <clears throat> வேறு என்ன, இலக்கணம். இலக்கணங்கிறது ஆல்ரெடி நம்ம லைவ் கிளாஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது, நம்ம அதை கொடுப்போம். நாளைக்கு உங்களுக்கு அந்த போர்ஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும், திருக்குறள் ரெண்டு அதிகாரங்கிறது மூணு அதிகாரமாக கொடுக்க போகிறோம். ஏன்னா மொத்தம் இருபது அதிகாரம் தானே, சீக்கிரம் முடிச்சு விட்டுடலாம். ஓகேங்களா? ரெண்டுங்கிறது மூணு அதிகாரமாக கொடுப்போம். நீங்கள் அந்த லைவாக ஒரே வீடியோவில் லைவாகவே இந்த நம்ம நடத்திடுவோம். நம்ம <clears throat> ஜஸ்ட் ஒரு one one hour one and half hours தான் ஒரு லைவ், அவ்வளோதான். அந்த வாரத்துக்குள்ளே ஒரு லைவ் வந்துடுவோம் நாங்கள் திருக்குறள் பேஸ் பண்ணி. அதை நீங்கள் அட்டன் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. அப்போது ஒரு வாரத்துக்குள்ளே மூணு ஜிகே பாடம், தமிழ், அப்புறம் இந்த மேக்ஸ் ஈஸியாக முடிக்கலாம். ஓகேங்களா? ஈஸியாக முடிக்கிறதுக்கு தகுந்த வீடியோவும் நம்ம வந்து கொடுப்போம். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம சிக்ஸ்த்து தமிழ் செவன்த்து எயித்து எல்லாமே நம்ம முடிச்சிருக்கோம். இப்போ அப் டு நான் நைன்த்து வரைக்கும் வந்துட்டேன், நைன்த்து அஞ்சு ஏழு வரைக்கும் வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ஒரு சில வீடியோலாம் எடுப்பேன் நான். அதெல்லாம் டென்த் வரைக்கும் போட்டு பிளேலிஸ்ட்டில் வச்சுட்டா நீங்கள் அந்தந்த இதுக்கு வரும்போது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி அதுக்கான வீடியோலாம் நான் எடுக்க போகிறேன் நான். <clears throat> ஓகேங்களா? அப்பப்போ வரும்போது நீங்கள் அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இந்த update வந்து பார்த்தோன்னா உண்மையிலுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவரி வீக் எவரி வீக் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரைடே ஆனால் சூப்பர் ஸ்டார் ஒரு காம்படிஷன் நடக்கிற மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டாருக்கான காம்படிஷன் வந்து உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம அந்த ஸ்டாருக்கானதில் வந்து அந்த ஜிகேக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மோகன் சார் வந்து ஜிகே வந்து ஆல்ரெடி எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துருக்காங்க. லைவ் டெஸ்ட்டும் தரமாக உங்களுக்கு வந்து ரெடி பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அந்த பாடத்துக்கு தேவையான ஷார்ட்கட் இருந்தாலும் கொடுத்துருவோம். <clears throat> ஏன்னா இந்த நாலு நாள் இருந்தனால எங்களால் வந்து என்ன பண்ண முடியுமோ அது உங்களுக்கு நாங்கள் பண்ணி அந்த எக்ஸாமுக்கு நாங்கள் அட்டன் பண்ண வைப்போம். பட் அதுக்கு அடுத்த வாரங்கும் போது உங்களுக்கு வந்து ஏழு நாட்கள் டைம் இருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு நல்ல ஈஸியாக அந்த பாடத்தில் ஏதாவது ஷார்ட்கட் இருந்தாலும் லைவ் டெஸ்ட்டு பக்காவாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஜிகேக்கு வந்துடும். தமிழுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம இலக்கணத்துக்கு நம்ம கொடுத்துருவோம். அது இல்லாமல் அந்த தமிழில் இருக்கக்கூடிய வேறு ஏதாவது ஷார்ட்கட் இருந்தாலும் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சில எக்ஸ்ட்ரா விஷயங்களும் நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வினிதா மேடமும் சரி, அப்புறம் <clears throat> Shobha மேடமும் வந்து அதுவும் நம்ம வந்து பண்ண போகிறோம். ப்ளஸ் கணேஷ் சார் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சிலது ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்தந்த வாரத்துக்கு தேவையானது கணேஷ் சார் வந்து பார்த்தோன்னா ஒரு பிடிஎஃப் மெட்டீரியல் ரெடி பண்ணி உங்களுக்கு அதுவும் வந்து பக்காவாக கொடுத்துருவாங்க. ஓகே, ஒரு சில புக் பேக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே அந்த வாரத்தில் இருக்கிற போர்ஷனை நீங்கள் என்கேஜாக படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஒரு ரிவிஷனாகவும் இருக்கும். புதுசாக படிக்க போகிறவங்க அப்பாடா இனிமேலாச்சும் இதை நம்ம முடிச்சிடலாம்டா, இனிமேல் நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த களம் இறங்கலைன்னா நமக்கு வேலைக்காகாது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? இது வரக்கூடிய வாரத்தில் ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஒரு ரிவிஷனாகவும் இருக்கும், படிக்காதவங்க ஈஸியாக படித்து முடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அடிப்படையில் நீங்கள் படிச்சீங்கன்னா பக்காவாக நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். இனிமேல் நான் சார் நான் அதாவது இப்போ ஒரு வாரமாக தான் சார் நான் நல்லா படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க அந்த ஃப்ளோவை அப்படியே கண்டினியூ பண்ணிவிடுங்க. வரக்கூடிய வாரங்களில் அப் டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் எங்களால் உங்களை எவ்வளோ படிக்க வைக்க முடியுமோ படிக்க வச்சுருவோம். நாங்கள் அதான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பிப்ரவரியில் ஒரு பத்து நாள் இருக்குது, மார்ச் ஏப்ரல் இந்த அறுபது நாள் டு எழுபது நாள் இருக்குது. இந்த எழுபது நாளில் உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வந்து தமிழ், ஜிகே, மேக்ஸு இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை படிக்க வைக்க முடியுமோ படிக்க வச்சுடுவோம். அதுக்கப்புறம் அறுபது நாள் ரிவிஷன், அதில் வந்து மீதி எதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக படிக்க வைக்கணும், ஆல்ரெடி படித்ததை எப்படி ரிவிஷன் பண்ண வைக்கணும் அதுவும் பண்ண வச்சுருவோம். இதை தாண்டி நீங்கள் பாஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன படிச்சீங்களோ, நீங்கள் என்ன தரவு பண்ணீங்களோ, என்ன முடிச்சிங்களோ அதுலேருந்து கேள்விகள் மேக்ஸிமம் பாஸ் பண்ணுறதுக்கான கேள்விகள் எல்லாமே எக்ஸாம் ஹாலில் இருக்கும்.
நீங்கள் எக்ஸாம் ஹாலில் ப்ரெசென்ட் பண்ணுறதுல இருக்கிறத வச்சு தான் நமக்கு இந்த ரிசல்ட்டே. பட் அங்கே எப்படி ப்ரெசென்ட் பண்ண போனால், இங்கே நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் உங்களுக்கான பயத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வரும்போது அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேள்விகள் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் பல ஆங்கிளில் நீங்கள் பார்க்கும்போது அங்கே உங்களுக்கு ஈஸியாக போய்டும். அதுக்கு தான் ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி இயர்லி மார்னிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இப்போ அடுத்த வாரத்தில் இருந்து இயர்லி மார்னிங் ஒரு நாள் டு ஒரு நாள் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு நாள் டு ஒரு நாள் டெய்லி இயர்லி மார்னிங் வேணாம், ஒரு நாள் டு ஒரு நாள் நாங்கள் வந்து சின்ன சின்னதாக ஒரு ஸ்டாருக்கான சிங்கிள் ஸ்டாருக்கான காம்படிஷன் வந்து நம்ம வந்து வைப்போம். அது எல்லாமே அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஸ்டார் காம்படிஷனை வந்து நீங்கள் எக்ஸாம் கரெக்டாக எழுதணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சிங்கிள் ஸ்டார் வந்து அதோட போர்ஷன் ரிலேட்டடாக வந்து பார்த்தா நம்ம வந்து கொடுப்போம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த நாலு நாள் இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த சூப்பர் ஸ்டாருக்கு நாலு நாள் தான் இருந்ததுனால நாங்கள் எது எது பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்த வாரம் ஏழு நாள் இருக்கனால எங்களுக்கு டைம் நிறையாவும் இருக்கும், தரமாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? கிளியரா? ஸோ ரெடி ஆகிக்கிங்க. அடுத்து வரக்கூடிய வாரங்கள்லேருந்து இன்னமும் டபுள் மடங்கு நம்ம வந்து இறங்கி நம்ம நம்ம டீம் இறங்கி செய்ய போகிறாங்க. நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரிசல்ட் உங்கள் கையில், வேலை உங்கள் கையில், அது உங்களோட கையில் இருக்குது, உங்களோட விருப்பம்தான். யாரையும் கட்டாயப்படுத்தி நீங்கள் நம்மளோட வீடியோ பாருங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்குள்ளே ஒரு ஆர்வம் இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள், வேலை வாங்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்குன்னா கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கன்ஃபார்ம் ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தோன்னா ஒரு பதினையாயிரம் டு ஒரு இருபதாயிரம் பேர் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. ஓகேங்களா? அப்படி ஃபாலோ பண்ணுறவங்க அதை தொடர்ந்து வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா முடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நடுவில் வீட்டில் பிரச்சனை ஏதாவது ஒரு இஷ்யூனால வந்து ஸ்டாப் ஆகுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வரணுங்கிறது மட்டும் யோசிங்க. திடீர்னு ஒரு வீட்டில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை அப்படியே அந்த இடத்துல அப்படியே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடாதீங்க. எப்போ தான் நம்ம வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு, எப்போ தான் நம்ம கஷ்டத்தில் இல்லாமல் இருந்திருக்கோம், எல்லா நாளும் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அப்போ அதை தாண்டி வரணும்னா நம்ம அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான சொல்யூஷனை வந்து நீங்கள் கையில் எடுத்தால் மட்டும்தான். யோசிக்கிறதுனாலேயோ புலம்புறதுனாலேயோ அங்கே இருக்கிற பிரச்சனை மாற போகிறது கிடையாது. அதுதான் நான் சொல்லுவேன். நீங்கள் படிக்காமல் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்காது. அப்போ படிப்புங்கிறது ஒரு ஒரு தடையே உங்களுக்கு அங்கே கிடையாது. படித்தாலும் படிக்கலாலும் பிரச்சனை இருக்க தான் செய்யும், கவலை இருக்க தான் செய்யும். அட்லீஸ்ட் படிச்சுட்டு இருந்தால் அதுக்கு ஒரு அது ஒரு தீர்வாவாச்சும் போகும்ல. அதை மைண்டில் வச்சுட்டு ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. கிளியரா? ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷன் நல்லபடியாக எல்லோரும் பண்ணுங்கள். நைட்டு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுப்பேன், எப்படி அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும், என்ன ரூல், என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நைட்டு ஒரு வீடியோ பற்றி நான் update பண்ணுவேன். அதன்படி எல்லாருமே அந்த லைவ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணணும். அதுக்கான இப்போ இதுதான் போயிட்டுருக்கு, கொஸ்டின் எல்லாமே அது ரிலேட்டடாக தான் போயிட்டுருக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸ் வந்து இந்த இது கிடையாது, அதுக்கு அடுத்த வாரத்தில் தான் மேக்ஸ் இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு அந்த போர்ஷன், அதாவது அதுக்கு அடுத்த வாரத்துக்கான அந்த காம்படிஷனுக்கான போர்ஷனை நாளைக்கு நம்ம ரிவீல் பண்ணுவோம் காலையில் ஒரு பத்து டு பதினோரு மணிக்கு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். அதேமாதிரி சூப்பர் ஸ்டாருக்கான காம்படிஷன் நாளைக்கு நடக்கும்போது நாளைக்கே அதுக்கு உண்டான வின்னர் லிஸ்ட்டும் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம். உடனுக்குடனே வின்னர் லிஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம். அது எப்படிங்கிறது நாளைக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.